Tamil cinema வில் காமெடி என்பதையும் தாண்டி ஹியூமரில் ஜொலிக்க வைப்பவர்கள் அந்த காலத்தில் nagesh, அதற்கு அடுத்த தலைமுறையில் உலக நாயகன் kamalhassan. ஆனால் இப்போது காமெடி என்ற பெயரில் மொக்கை படங்களே வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் kamalhassanும் நாடக எழுத்தாளரும் திரைப்பட வசனகர்த்தாவுமான கிரேசி மோகனும் பல படங்களில் தங்களது கைவண்ணத்தை காட்டியிருப்பார்கள். இவர்கள் கூட்டணியில் அமைந்த படங்கள் வசனத்திற்கு வசனம், காட்சிக்கு காட்சி ஹியூமர் நிரம்பியிருக்கும். அப்படி இவர்கள் கூட்டணியில் உருவான ஒரு படம் தான் apoorvasagodharargal. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதில் வெளியான இந்த படத்தினை சிங்கீதம் ஸ்ரீனிவாச ராவ் இயக்கியிருப்பார். ராஜு மற்றும் அப்புவாக kamal இரட்டை வேடங்களில் அசத்தியிருப்பார். இன்று வரை குள்ள கதாபாத்திரத்தில் எப்படி kamal நடித்தார் என்பது அவருக்கே தெரிந்த ரகசியம். இந்த படம் வணிக ரீதியாக மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. இந்த படத்தில் கமலுடன் கௌதமி, ரூபினி, மௌலி, ஸ்ரீவித்யா, நாசர் உள்ளிட்ட பலர் நடித்திருப்பார்கள். முக்கியமாக nagesh வில்லனாக நடித்திருப்பார். kamalhassanஐ கொல்லும் காட்சிகளில் தனது அபார நடிப்பு திறமையை வெளிப்படுத்தியிருப்பார் nagesh. இப்படி இரண்டாவது ரவுண்டில் நாகேஷின் மாஸ்டர் பீஸ் படங்களில் ஒன்றாக விளங்கிய apoorvasagodharargal படத்தில் காமெடி கலந்த வில்லன் கதாபாத்திரம் அவருக்கு பெரிய பெயரை பெற்றுத்தந்தது. kamalhassanும் கிரேசி மோகனும் பல காட்சிகளில் நகைச்சுவை ததும்ப எழுதியிருந்தாலும் சில நேரங்களில் அவர்களையே ஓவர்டேக் செய்து விடுவாராம் nagesh. அப்படி ஒரு காட்சியில் கமலை தூக்கி வரச் சொல்லும் போது நாகேஷின் அடியாட்கள் ராஜுவுக்கு பதிலாக அப்புவை தூக்கி வர அவரை பார்த்தவுடனே ஒரே டயலாகில் பாக்கி எங்கடா என்று கேட்க மொத்த யூனிட்டும் சிரிப்பலையில் அதிர்ந்து விட்டதாம். பக்கம் பக்கமாக எழுதிய வசனங்களை விட ஒரே காட்சியில் ஒரே வசனத்தில் ஒட்டுமொத்த நடிகர்களையும் தூக்கி சாப்பிட்டு விட்டாராம் nagesh. அதேபோல் குள்ள கமலின் நடிப்பும் இன்று வரை பேசப்படுகிறது.